ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல போன வாரம் வெளியான தெலுங்கு படமான ஆபரேஷன் ராவன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லரில் Rakshit Atluri, Sangeerthana Vipin, Radhika Sarathkumar முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையில கல்யாணம் பண்ணிக்க போற பெண்களா பார்த்து கொலை செய்யற ஒரு மர்மமான கொலையாளி போலீஸை சுத்த விட்டுட்டு இருக்கான். ஆனால் முதன் முதல்ல தன் பெண்ணை காணோன்னு புகார் கொடுத்த சுஜாதாவோட மகளை பத்தி மட்டும் எந்த தகவலும் கிடைக்கல. இதுக்கு நடுவில் ஜேர்னலிஸ்டா ஒரு டிவி சேனல்ல இருக்கிற அமனி ஒரு ஊழல் அமைச்சரை அம்பலப்படுத்துற சமயத்தில் அவருக்கு அசிஸ்டண்டா ஆனந்த் ஸ்ரீராம் சேர்றான். ஆனால் சிட்டியை ஆட்டி படைக்கிற சீரியல் கில்லர் பத்தின விஷயத்தை கவர் பண்ண சொல்லி அமனி திடீர்னு மாத்தப்படுறா. இதனால வெக்ஸானவளை ஸ்ரீராம் மோட்டிவேட் பண்ணி அந்த தொடர் கொலையாளியோட மர்மத்தை கண்டுபிடிக்க உதவுறான். இந்த சமயத்துல இவங்களுக்குள்ள ஏற்பட்ட நெருக்கம் நிச்சயதார்த்தத்துல முடியுது. இப்போ அமனிக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போறதுனால அந்த psycho கில்லரால அமனி கடத்தப்படுறா. அவ சீக்கிரமாவே கொல்லப்படுவான்றதால ஸ்ரீராம் வேகமா காரியத்துல இறங்கும் போது ஒரு முக்கியமான குழு கிடைக்குது. அமனிக்கும் அந்த கொலையாளியோட அடையாளம் தெரிய வரும்போது பெரிய அதிர்ச்சி ஆளாகிறா. அப்போ அந்த psycho கொலையாளி யாரு, ஏன் கல்யாணம் ஆக போற பெண்களா தேடி கொலை செய்யறான், முதல் புகார் கொடுத்த சுஜாதாவோட மகளை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா, கடைசியில் அவனை பிடிச்சாங்களா இல்லையா என்பதே மீதி கதை. இந்த படத்தோட கதை போலீஸ் கண்டுபிடிக்க திணற ஒரு psycho கில்லரை பேஸ் பண்ணி வெளிவந்திருக்கு. அதுக்கு மேல போலீஸை விட மீடியா இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி இருக்கு. இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் சிக்கலாகுது. இயக்குனர் வெங்கட சத்யாவுக்கு இது ஒரு மர்டர் மிஸ்ட்ரியாவோ இல்ல ஒரு பயங்கரமான சீரியல் கில்லரோட கொலைவேலை ஆறாயிர த்ரில்லருக்கான சுவாரஸ்யத்தோட கொடுக்க முடியல. ஒரு கொடூரமான கொலை பண்ற சீனோட கதையை தொடங்கினாலும் அதே டெம்போட கிரிப்பிங்காக கொண்டு போகாம கதைக்கு தேவையில்லாத சீனுங்க, காமெடியான போலீஸாரு, தேவையில்லாத காதல் கதை, உப்பு சப்பு இல்லாத திருப்பங்கன்னு ஸ்கிரீன் பிளே ஏனோ தானோன்னு போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நியூஸ் சேனலில் நடக்கிற விஷயங்களும் சில்லித்தனமான போலீஸ் இன்வெஸ்டிகேஷனாக வீணடிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் செகண்ட் ஹாஃப்ல சுவாரஸ்யமான ஆக்ஷன் காட்சிங்க இருந்தாலும் லாஜிக்கே இல்லாத போலீஸ் செயல்பாடும் ஹீரோயின் கிட்னாப்பும் கொலகாரனை தேடி போறதும் ரொம்ப இழுத்து அபத்தமா இறங்குது. ஏசிபி ரேங்கில் இருக்கிற ஒரு போலீஸ்காரர் கோபப்படுறதுல திறமையானவர் போல நடந்துக்கிறாரு. ஒரு டிவி சேனல் ப்ரோக்ராம்ல போலீஸ் சரியில்லைன்னு சொன்ன உடனே நேராக டிவி சேனலுக்கு போய் ரவுடி மாதிரி நடந்துக்கிறாரு. இப்படி போலீஸ் வர்சஸ் மீடியான்னு கிளீஷேவா நடக்கிற ஈகோ கிளாஷை காட்டுறதுக்கே பாதி படம் போயிடுது. இந்த ட்ராக்குகளையும் சரியா எக்ஸிக்யூட் பண்ணல. வில்லனோட முகத்தை காமிச்ச உடனே போலீஸை கொஞ்ச நேரம் மறந்துடுறாங்க. ஆனால் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல ஒரு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு பிளாஷ்பேக்ல நம்ம மூழ்கடிக்கிறாங்க. கொலகாரங்கிட்ட மாட்டின ஹீரோயினை ஹீரோ சேஸ் பண்ற எபிசோட் சலிப்புடுது. ஹீரோயினும் ஹீரோவும் கடைசி வரை ஃபோன் கான்டாக்ட்ல இருக்காங்க. ஹீரோ பைக்ல துரத்துறாரு. பைக்ல இருந்து கண்டெய்னர் மேல தொங்குறாரு. தலையில அடிபட்ட உடனே நினைவு தப்புறாரு. காவி துணி பட்ட உடனே நினைவு திரும்பி அதே இடத்துல ஒரு பிராண்ட் நியூ லக்ஸுரி பைக் சாவியோட இருக்க திரும்பவும் அதுல துரத்துறாரு. எப்படின்னா இப்போ ஹீரோயின் கிட்ட நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன்ல கொடுத்த ப்ளூடூத் போன் இருக்கு. ரெண்டு போலீஸ் கார் கண்டெய்னர் முன்னாடி வந்து நின்று தூக்கி எறியப்படுறாங்க. இதுக்கடுத்து போலீஸ் கடைசி வரை வரமாட்டாங்க. இப்படி போகுது இந்த சேஸ். ஹீரோ rakshitatluri சிஸ்டத்தை எதிர்த்து கொஸ்டின் பண்றதும் வில்லன்களை சேஸ் பண்றதும் ஃபேக்கா சண்டை போடுறதுமா பிஸியா இருக்காரு. sangeerthanavipin தைரியமான இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டா இருந்தும் வில்லங்கிட்ட மாட்டினதுல பயந்து கதறதமா இருக்காங்க. radhikasarathkumar இவங்களுக்கெல்லாம் சேர்த்து நடிச்சு தள்ளுறாங்க. ஜென்டில்மேன்ல பார்த்த சரண் ராஜா அது குழந்தை மாதிரி வசனத்தை ஒப்பு வச்சுட்டு சீனை விட்டு நகராரு. ஆபரேஷன் ராவன் சொல்லும்போது மட்டும் கொஞ்சம் சீரியஸா சொல்றாரு. psycho கில்லரா நடிக்கிறவர் ஒரு சைடு பொய் கண்ணை வச்சுட்டு பயமுறுத்த பாக்குறாரு. கிரைம் த்ரில்லரை பண்ணும்போது இயக்குனர் அதிக அக்கறை எடுத்துக்கணும். இந்த வகை படங்களுக்கு குறிப்பா நல்ல சஸ்பென்ஸ் இருக்கணும். ஆனா இதுல லாஜிக்கோட கிரெடிபிலிட்டியும் இல்லாதது ஆபரேஷன் ராவனுக்கு பாதகமா இருக்கு. ஆக மொத்தம் ஆபரேஷன் ராவன் இன்னொரு வழக்கமான ஒரு சலிப்பூட்டுற த்ரில்லரா அமைஞ்சிருக்கு. இதுல அடல்ட் கண்டென்ட் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா ஒரு சில கெட்ட வார்த்தைகளும் ரத்தம் தெளிக்கிற காட்சிகளும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.